வைரமுத்துக்காக பட வாய்ப்பு இழந்துட்டார் இளையராஜா. அவர் பெரிய இசையமைப்பாளர் அப்போ எம்எஸ்வி இருந்தும் கூட யேசுதாஸ் அவரால் திருத்த முடியல. ஆனால் இங்கே இளையராஜா கிட்ட வந்தால் 100 வாட்டினாலும் அவர் திருத்தம் சொல்லுவார். மற்ற இசைக்கலைஞர்கள் வந்து இதை கொஞ்சம் அப்படி வாசி, இல்லை இல்லை கொஞ்சம் இப்படி நிறுத்திக்க, இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே வாசி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இளையராஜா என்ன செய்கிறாருன்னா, நம்மெல்லாம் கேட்குற இந்த பிரம்மாண்டமான இசை என்பது இளையராஜாவின் மனதுக்குள் உருவாகி அவரால் கேட்கப்பட்டு அதன் பிறகு அந்த வாத்திய கலைஞர்களுக்கு போது அவங்க அதை வாசிக்கிறாங்க. சாதாரண ஒரு மனுஷங்கிட்ட வந்து அப்படி மைக்கை நட்டி கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கழட்டிட்டு அடிக்க மாட்டீங்க. இந்த ராம்கோபால் வர்மா சொன்ன குற்றச்சாட்டு நேரடியாக ரஹ்மானுக்கானது, ரஹ்மான் பதில் சொல்லலாம். இப்போ எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எங்கே வராங்கன்னா, ஏன் இளையராஜா காப்பிடிக்கலையா?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
தமிழ் சினிமாவில் பல்வேறு சர்ச்சைகள் உலவிக்கிட்டே இருக்கு. இப்போ சமீபத்திய சர்ச்சை என்ன, இளையராஜா வெர்சஸ் vairamuthu. அதை விட முக்கியமானது இளையராஜாவை சுற்றி ஓயாத ஒரு சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும்.
நிச்சயம் தமிழ் சினிமாவோட நூறாண்டு கால வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இளையராஜா மாதிரி ஒரு தனித்துவமான ஒரு இசைக்கலைஞரை வந்து நம்ம பார்த்ததே இல்லை. இளையராஜாவுக்கு இணையான அல்லது இளையராஜாவோட சேர்த்து போற்றி போடத்தக்க அளவுக்கு பல இசையும் பழந்திருக்காங்க. அவங்கள யாருமே நம்ம மட்டம் தட்டலை. ஆனால் இசை உருவாக்கம், ஒரு இசையை உருவாக்கி அந்த இசையை வந்து உலகளாவிய லெவலுக்கு வந்து கொண்டு போன அந்த பெருமை வந்து இளையராஜாவுக்கு உண்டு. இசையை உருவாக்கின்னு சொல்கிற மாதிரி என்னென்னா, இளையராஜாவுக்கு மட்டும்தான் அந்த தனித்துவம் இருக்குது இந்த தமிழ் சினிமாவிலேயே. மேற்கத்திய இசைக்கலைஞர்கள் மாதிரி ஒரு இசையை மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி அதை இசை குறிப்பாக எழுதுகிற ஒரே பெருமை யாருக்கு இருக்குன்னா இளையராஜாவுக்கு மட்டும்தான் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இளையராஜானா இளையராஜாவே எல்லாத்தையும் வாசிக்கிறாரா, இளையராஜாவே எல்லா கருவிகளையும் கையாளுறாரா, அதில் எல்லாருடைய பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நான் இப்போ சொல்கிற அந்த எல்லாருடைய பங்களிப்புங்கிறது என்னென்னா, இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ, இவர் எதை சொல்கிறாரோ அதை செய்கிறது மட்டும்தான் அவங்க வேலை.
என்ன நோட்ஸ் கொடுக்குறாரோ அதை இசைக்கிறது.
மற்ற இசைக்கலைஞர்களுக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, மற்ற இசைக்கலைஞர்கள் வந்து இதை கொஞ்சம் அப்படி வாசி, இல்லை இல்லை கொஞ்சம் இப்படி நிறுத்திக்க, இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே வாசி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இளையராஜா என்ன செய்கிறாருன்னா, ஒரு இசைக்குறிப்பு எழுதுறாரு. இந்த இசைக்குறிப்பில் ஒரு வயலினோட அந்த போவுன்னு சொல்கிறோமா, அது எந்த அளவுக்கு போகணும் எந்த அளவுக்கு நிற்கணுங்கிறது உள்பட எல்லாத்தையும் அந்த இசைக்குறிப்பில் எழுதுறாரு. நீ 10 வாட்டி வாசித்து அவர் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை, அவர் எழுதி கொடுக்குறாரு. அதை பார்த்து வந்து அவன் வாசிக்கிறான், வாசித்தா போதும் நிப்பாட்டுன்னு சொல்கிறார்.
அப்படின்னா இந்த இசையை முழுக்க முழுக்க அவர் மனசுக்குள்ளே உருவாக்குறார். மனசுக்குள்ளே அந்த ஆர்கஸ்ட்ரேஷன் நடத்திடுறாரு. அவர் அந்த இசை அமைப்புன்றதை மனசுக்குள்ளே நடத்திடுறாரு. நம்மெல்லாம் கேட்குற இந்த பிரம்மாண்டமான இசை என்பது இளையராஜாவின் மனதுக்குள் உருவாகி அவரால் கேட்கப்பட்டு அதன் பிறகு அந்த வாத்திய கலைஞர்களுக்கு போது அவங்க அதை வாசிக்கிறாங்க. இந்த மகத்துவத்தை புரிஞ்சிக்காதவன் தான் இளையராஜாவை வாய்க்கு வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்லை, இசையே தெரியாதவங்க தான் பேசுகிறாங்க.
இப்போ நமக்கெல்லாம் இசை தெரியாதுங்க.
தெரியாது,
நமக்கு என்ன தெரியும் இசையை பற்றி? ஒன்றுமே தெரியாது.
அதை உணர்ந்திருக்கோம், பேசுகிறோம்.
ஆனால் அவருடைய ஒர்க் என்ன, அது எத்தனை பெரிய மிகப்பெரிய விஷயம், அது யாரோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு மகத்தான வேலை அது. அதை அவர் செய்கிறார். அதனால தான் எல்லோரையும் விட மிக சிறப்பான ஒரு இடம் வந்து இளையராஜா கிடைக்குது. அந்த இடத்துல அவரை வச்சு பார்க்குறாங்க. உலகில் உள்ள அத்தனை இசைக்கலைஞர்களும் வியந்து போய் பார்க்குறாங்க. எப்படி இருந்தால் ஒரு ஆள், அவரும் மனித பிறவி தானே, ஒரு 7000 பாட்டுக்கு மியூசிக் பண்ணுன்றாரு, 1500 படத்துக்கு இசையமைச்சுன்றாரு. 50 வருஷத்துக்குள்ள, ஒரு 48 வருஷத்துக்குள்ள 1500 படம் 7000 பாட்டுக்கு ஒரு ஆள் இசையமைக்கிறாருன்னா மனித அந்த உழைப்பு நேரத்தை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. எந்த இசைக்கலைஞராலும் அதை செய்ய முடியாது. ஆனால் இளையராஜான்னு ஒருத்தர் அதை செய்கிறார். இந்த அளவுக்கு கடும் உழைப்பாளி இளையராஜா. இதை முதல்லயே சொல்லிடுறேன், இந்த அறிமுகத்து ஒரு சின்ன அறிமுகமாக இதை நான் சொல்லிடுறேன். இப்போ இளையராஜாவை சுற்றி இருக்கிற சர்ச்சை அப்படின்றாங்கல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜா அந்த சர்ச்சையை ஒரு நாளும் உருவாக்கி இருக்க மாட்டார்.
இல்லை, கடந்த ஒரு 20 ஆண்டுகள்னு சொல்லலாமா? அதோட காலம் தொடர்ந்து இருக்கா?
இல்லை, தொடர்ந்து இருக்கு, தொடர்ந்து இருக்கு. ஆக்சுவலாக அவர் வந்து எந்த சர்ச்சையுமே வந்து அவர் உருவாக்குறது இல்லை. ஏதாவது ஒன்று யதார்த்தமாக கூட பேசியிருப்பார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, சென்னையை வந்து மிகப்பெரிய மழை வெள்ளம் சூழ்ந்துருச்சு. எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த நிவாரண பணிகளை செய்கிறாங்க. இப்போ அண்ணன் சீமான் வந்து ஒரு கட்டுமரத்தை கட்டிக்கிட்டு, அவருக்கு போட்டு இல்லை, ஒரு கட்டுமரத்தை அவராக உருவாக்கிட்டு அந்த கட்டுமரத்தில் போயிட்டு ஈக்கடுத்தாங்க இருக்கிற ஒவ்வொரு தெரு தெருவாக போயிட்டு அவரால் முடிஞ்ச பொருளை வந்து உதவி பண்ணார். அதே மாதிரி தான் இசைஞானி இளையராஜா ஒரு பெரிய படகை எடுத்துக்கிட்டு அவரே தன்னந்தனியாக அந்த போட்டில், அந்த வயசு என்னப்போ அந்த போட்டில் உட்காந்துட்டு வடசென்னை பகுதிக்கு போகிறாரு. அது இங்கே இல்லை, வடசென்னை பகுதிக்கு போயிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து 1,00,000 பெட்ஷீட்டு இன்னும் பொருட்கள் அத்தனையும் வந்து கொடுத்து உதவி பண்ணிட்டு அவர் வராரு. வரும்போது அவர்கிட்ட ஒருத்தன் மைக்கை நீட்டி கேட்குறான், சார் பீப் சாங் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு.
அப்போ அது ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுட்டு
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, சாதாரணமாக ஒரு மனுஷன், நீங்கள் வந்து இசை ஞானியாக இருக்கணும்னு இல்லை, இல்லை வேறு யாராக வேணால் இருந்துட்டு போங்க, சாதாரண ஒரு மனுஷங்கிட்ட வந்து அப்படி மைக்கை நீட்டி கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கழட்டிட்டு அடிக்க மாட்டீங்க, செவில திருப்பிட மாட்டீங்க. அந்த அந்த கோபமும் எரிச்சலும் அவருக்கும் வந்தது. என்ன தப்பு அது? அது யாராவது தப்புன்னு சொல்ல முடியுமா?
இது ஒரு இடமா இது கேட்குற அறிவு இருக்கு.
ஏண்டா நீ அந்த கேள்வியை ஒரு பக்கம் விடுங்க, என்ன வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு?
அவருக்கு அவர் செய்ய வேண்டிய வேலை அது கிடையாது. ஆனால் மனிதாபிமானம்னு வரும்போது வந்து இது அரசாங்கமே வரணுமா, சீஃப் மினிஸ்டரே வரணுமா, நம்மளும் தான் போவோமேன்னு இறங்கி ஒரு ஆள் போயிட்டு இவ்வளோ உதவி பண்ணிட்டு வர்றதை நீ இந்த மாதிரி கொச்சைப்படுத்தினா ஒரு ஆளுக்கு கோவம் வருமா வராதா? ஆனால் இந்த மீடியா எதை ஃபோக்கஸ் பண்ணோம்?
இந்த
இளையராஜா உதவி பண்ணதையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் காட்டணுமே தவிர இந்த பீப் சாங்கு இந்த பையன் ஒன்று ஒரு பையன் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா இது தப்பு யாரோடது? இளையராஜாவோடதா? ஆனால் இளையராஜாவோடது தான் தப்பு அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் இளையராஜாவை சுற்றி இருக்கிற பிரச்சனை.
தவறான ஒரு நல்ல சூழல்ல கேட்கப்பட்ட தவறான கேள்வி அது.
அது மட்டும் இல்லாமல் யார் என்ன பேசினாலும் நேராக கொண்டு வந்து இவரை வந்து அங்கே கனெக்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற இந்த பிரச்சனைக்கு வருவோம். இந்த பிரச்சனையை நம்ம மூணு விதமாக எடுத்துக்கலாம், அதாவது மூன்று பகுதிகளாக வச்சுக்கலாம். யார் என்ன சொன்னாலும் உடனே அதை இளையராஜா கிட்ட கொண்டாந்து முடிச்சு போட்டு அவரை பற்றி பேசுறது, இது ஒரு சாராக இருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா, இளையராஜா வந்து காப்புரிமை சட்டப்படி பேசுறாரு. காப்புரிமையில தன்னுடைய பங்கு என்ன, தனக்கு இருக்க உரிமை என்ன நிலைநாட்ட தன்னந்தனியாக போராடிக்கிட்டு இருக்கார். அவர் இசையை கேட்டு அவருடைய இசையெல்லாம் வந்து நம்ம மனதை ஆற்றுப்படுத்தி இன்னும் என்னென்னலாமோ வந்து மனித நமக்கெல்லாம் அவர் செஞ்சிருக்காரு. ஆனால் அதையெல்லாம் நினச்சி கூட பார்க்காம அவருடைய உரிமையை அவர் கேட்டு பெறுவதற்கான அந்த நியாயத்தை கூட புரிஞ்சிக்காம ஒரு பக்கம் சண்டை, அது கிண்டல் அடிக்கிறது, இது ஒரு பகுதி.
அதை வந்து கிண்டல் அடிக்கிறது. ஆமாம். மூன்றாவது இப்போ சமீபத்தில்
மூணாவது என்னன்னா, இந்த மொழியா இசையா அப்படின்னு ஒரு இது வருது, டிபேட் வருது.
இசையா டிபேட்,
இப்போ மொழியா இசையான்னு வரும்போது வந்து அது அந்த அந்த டிபேட்டை அப்படியே பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் அங்கே எங்கே போய் முடியுதுன்னா இளையராஜாவா வைரமுத்துவான்னு தனி மனித சண்டையாக அதை மூட்டி விடுறது.
தனி மனித
இந்த மூன்று பகுதிகளை தான் நம்ம இதை அணுகணும். இப்போ இதில் இந்த முதல் பகுதியை பார்ப்போம். முதல் பகுதி என்னென்னா, உண்மையிலேயே எவ்வளோ வேடிக்கையானது பாருங்க. இளையராஜா இந்த இடத்துல எதுவுமே பேசலை, அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு இயக்குனர், பாலிவுட்ல புகழ்பெற்ற இயக்குனர், அவரே ஆக்சுவலாக இளையராஜா வச்சு படம் பண்ணியிருக்காரு. இளையராஜா மறக்க முடியாத பல பாடல்கள் அவருக்கும் கொடுத்துருக்காரு. ராம்கோபால் வர்மா இந்த மனிதர் வந்து சர்ச்சைக்கு பெயர் போன, வாயை திறந்தாலே சர்ச்சை தான். ட்விட்டரில் ஏதாவது கிறுக்குனாருன்னா உடனே சர்ச்சையாக மாறிடும். இப்போ இந்த ராம்கோபால் வர்மா ஒரு குண்டு தூக்கி போடுறாரு. ஜெய்ஹோ அப்படின்னு ஒரு பாட்டுக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கினார் இல்லையா? ஆனால் அந்த பாட்டு அவருடையது அல்ல. அவர்கிட்ட பணிபுரிந்த சுக்வீந்தர் சிங் என்ற ஒரு ஒரு பாடகர், அவர் வந்து கம்போஸ் பண்ண அந்த சாங்கை தான் இவர் வந்து டெவலப் பண்ணி அந்த பாட்டை உருவாக்கி இவருதுன்னு சொல்லி அங்கே அவார்டு வாங்கிட்டாரு அப்படின்றது குற்றச்சாட்டு. இதுக்கும் இளையராஜாக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள்.
சம்பந்தமே இல்லை.
இந்த குற்றச்சாட்டுக்கும் இளையராஜாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ரகுமானுக்கு தான், ஏஆர் ரஹ்மான் மீது குற்றச்சாட்டு,
இன்னொன்று, இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியது யாரு?
ரகுமான் தான்.
ஏஆர் ரஹ்மான் சொல்லணும் இல்லையா? அந்த சுக்வீந்தர் சிங் சொல்லணும்.
இந்த குற்றச்சாட்டு தப்புன்றது ஒரு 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 அது வேற விஷயம், அதை விட்டுருவோம். ஆனால் இந்த ராம்கோபால் வர்மா சொன்ன குற்றச்சாட்டு நேரடியாக ரஹ்மானுக்கானது, ரஹ்மான் பதில் சொல்லணும். இப்போ எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எங்கே வராங்கன்னா, ஏன் இளையராஜா காப்பிடிக்கலையா?
இளையராஜா சம்மந்தமே இல்லையே,
ஏன்டா லூசு பயிலுங்கள, இதுக்கும் இளையராஜாக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இளையராஜா காப்பி அடிச்சாருன்னு உனக்கு எங்கே தெரிஞ்சுது? எதை வச்சு நீ வந்து நிரூபிக்க முயற்சி பண்ற? அவர் இந்த இடத்திற்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் இளையராஜா கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டுறாங்க. இதுதான் காலகாலமாக நடக்கிறது. அதுக்கு சொல்கிறேன்.
தொடர்பில்லாத ஒரு செய்தியில இவரை தொடர்பு படுத்தி ஒரு பிரச்சனை,
ஏன்னா இவங்களுக்கு இருக்கிற வன்மம் அப்படி இருக்கு. அது ஏன்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இது ஒரு பக்கம். ரகுமான் கடைசி வரைக்கும் வாயை திறக்கலைங்க. ரகுமான் கடைசி வரைக்கும் அதுக்கு பதிலே சொல்ல, கமெண்ட்டே அடிக்கல.
கமெண்டே இல்லை. அதுக்கு
கடைசியில் என்னாச்சுன்னா சுக்வீந்தர் சிங்கே வந்துட்டாப்புல. அதெல்லாம் தப்பு, இந்த பாட்டை கம்போஸ் பண்ணது ஏஆர் ரஹ்மான் தான், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அந்த ஆள் வந்து சொல்லிட்டான். சொன்ன உடனே இப்போ ராம்கோபால் வர்மா வழக்கம் போல் அவர் இந்த மாதிரி அலிகேஷன் சொல்லுவார், மூஞ்சில் கறியை பூசிக்குவார். அது அவருடைய ஸ்டைல். அது இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சு போச்சு. ஆனாலும் அதில் தொடர்ந்து வன்மமாக இழுத்து கொண்டு வந்து இளையராஜா நிப்பட்டாங்க அவனுங்க. ரெண்டாவது காப்புரிமை. இந்த காப்புரிமைன்னா என்னன்னு தெரியாமையே வந்து ஒரு குரூப் வந்து வேலை பார்க்குது, ஒரு குரூப் வந்து எழுதிக்கிட்டே இருக்கு. இளையராஜா காப்பி ரைட்ஸ் அப்படின்னு வந்த உடனே இவருக்கு பேராசை, பணத்தாசை அதிகமாயிடுச்சு எப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து எழுதுறானுங்க.
சிலர் வந்து கவிஞர்களுக்கெல்லாம் காப்புரிமை இல்லை அப்படின்னு IPRSன்னு ஒரு சொசைட்டி இருக்கு.
இவங்களே நீதிபதி ஆயிடுவாங்க, இவங்களே நாட்டாமை ஆயிடுவாங்க. ஆஹா, அது கூட இல்லை. இதில் அவங்க இது வந்து எல்லாமே தயாரிப்பாளர் பணம் தானே, தயாரிப்பாளருக்கு தான் ரைட்ஸ். அப்போ காப்புரிமைங்கிறதுனா என்ன? தயாரிப்பாளருக்கு அது உரிமையே இல்லைன்னு இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இதில் ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று ஆடியோ காப்புரிமை இருக்குது, வீடியோ காப்புரிமை இருக்குது. இந்த படம் வந்து படத்தை உருவாக்குறது, படம் எடுக்கிறது, படத்தில் வர்ற இசை, பாடல்கள், பாடினவங்க அத்தனை மொத்த ரைட்ஸும் யாருக்கிட்ட இருக்குன்னா ப்ரொடியூசர்கிட்ட தான் இருக்குது. இப்போ ஒரு பாட்டு யாருக்கு சொந்தம்? படத்தில் நீங்கள் காட்சியாக பார்க்குறீங்கள, இந்த பாட்டு யாருக்கு சொந்தம்?
அது வந்து தயாரிப்பாளர் சொந்தம்.
அது தயாரிப்பாளருக்கு தான் இருக்குது.
அந்த உரிமையை வச்சிருக்க ஒரு நபருக்கு சொந்தம்.
நீங்கள் அந்த அந்த காட்சி அமைப்பை அப்படியே வந்து இன்னொரு படத்தில் பயன்படுத்த முடியாது without the permission of the producer.
இல்லை, ப்ரொடியூசரே இல்லைன்னா கூட அந்த படம் விற்கப்பட்ட இன்னொருத்தர் வாங்கி வச்சிருந்தா கூட அது அவருக்கு சொந்தம்.
வச்சிருப்பாங்க, அவருக்கு சொந்தமானது. ஓகே, அப்போ ப்ரொடியூசருக்கு அதில் உரிமை இல்லை, உரிமை இல்லைன்னு இவங்க கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, ப்ரொடியூசருக்கு இப்பயும் அந்த உரிமை இருக்குது, அதை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ப்ரொடியூசரு இல்லை அவர் யாருக்கு வித்தாரோ அவங்க அதை வந்து அனுபவிக்கிறாங்க. இப்போ அண்மையில் கூட ஒரு நண்பர் சொன்னார், என்னுடைய இந்த படம் ஒரு குறிப்பிட்ட ஒரு படம், இந்த படத்தில் வந்த மொத்த வருமானத்தை விட அந்த பாட்டுக்கு வந்த வருமானம் வந்து எனக்கு அதிகம். ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாரு, அந்த பாட்டு ஹிட் ஆகிடுச்சு, யூடியூப்பில் பல கோடி பேர் பார்த்துட்டாங்க.
அந்த பாட்டு ஹிட் ஆகுது பயங்கரமா.
அந்த பாட்டுக்கு மட்டுமே இந்த படத்தோட மொத்த செலவுக்கு மீறி இவருக்கு வந்து காசு வந்துச்சு, லாபம் வந்துருச்சுன்றது.
அப்போது அந்த பாட்டு இப்போ யார்கிட்ட இருக்கு?
ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர்கிட்ட இருக்கு. இப்போ இந்த இடத்துல இவங்க கேட்கறதுன்னா அறிவுசார் சொத்துரிமை. இந்த பாட்டை உருவாக்குனது நான்,
அந்த பாடலோடைய அந்த டியூனு, அந்த இசை,
இந்த பாடலுடைய டியூன்ல இருந்து இந்த பாடலோட இசை எப்படி ஒலிக்கணும் எல்லாமே வந்து நான் கம்போஸ் பண்ணது. ஒரு இதில் ராஜா சார் சொல்லுவார், ஒரு அந்த ஒரு ட்ரம்முன்னு ஒரு தட்டுறாம்பார், டம்முன்னு ஒருத்தன் தட்டுறாம்பார், அந்த ஓசை, இந்த ஓசை யாருது? நான் உருவாக்குனது. நான் மாறு தட்டி சொல்லுவேன், நான் உருவாக்கின ஓசை இதுன்னு சொல்லுவார் அவர். அப்போது இவர் வந்து கம்போசர், இவர் உருவாக்குறவர், உருவாக்குற இடத்துல அவர் இருக்கார். இந்த உருவாக்குறவருக்கு அதில் இருக்கிற பங்கை வந்து யாருமே மறுக்க முடியாது.
கிரியேட்டர்.
அந்த உரிமையை நிலைநாட்டுறதுக்கு தான் ராஜா சார் போராடுறார். இது புரியாமல் வந்து அந்த காப்பிரைட்டுன்னு உடனே வந்து தயாரிப்பாளர் சொந்தம், மியூசிக் டைரக்டர் சொந்தம், அவங்களுக்கு இப்படி எல்லாம் வந்து குழப்பி அடிக்கிறாங்க இவங்கெல்லாம்.
காரணம் இவர் அந்த வழக்குகள்லாம் இருக்குல்ல, அதை பற்றியான செய்திகள் வரும்போதெல்லாம் இவரை தவறான புரிதல் வந்துடுது.
இல்லை வழக்கு ஏன் வந்துன்னு சொல்கிறேன். இப்போ இந்த ராஜா சாரோடைய அந்த காப்புரிமை அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, இதில் மற்றவர்களுக்கு வந்து எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையேன்னு இவங்கெல்லாம் புலம்புறாங்க. ஆக்சுவலாக முழு காசும் ராஜா சாருக்கு போகிறதில்ல. ஒரு ராயல்ட்டின்னு ஒரு அமௌண்ட் வந்தால் இந்த முழுசும் இளையராஜாவுக்கு போய் சேர்றதில்ல, தயாரிப்பாளருக்கும் போகுது, எழுதிய பாடலாசிரியருக்கு போகுது, பாடின பாடல்களுக்கும் போகுது. ஸோ காப்பிரைட் அப்படிங்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஆளாளுக்கு ஒரு நாட்டாம பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆளாளுக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க.
அப்புறம் இவரோட பாடல்களை வந்து தவறாக விற்பனை செஞ்சு சம்பாதிச்சவங்க மேலே தான் இவர் கேஸே போட்டிருக்காரு.
அது இப்போ சன் பிக்சர்ஸ் மேலே இவர் கேஸ் போட்டாருன்னு எல்லாரும் புலம்புறாங்க. அதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா ரஜினிக்கு எதிராக நோட்டீஸ் விட்டாரு அப்படின்னு இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, சன் பிக்சர்ஸ், இப்போ சன் அந்த குரூப் இருக்குல்ல, அவங்களோட வீடியோ ஒன்று ஏதாவதுல ஒரே ஒரு செகண்டு உங்களால் வந்து உங்களோட சேனல் எடுத்து போட்டுற முடியுமா?
காப்பிரைட் ஒன்றே வந்துடும்.
ஒரே ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோங்க, சன் பிக்சர்ஸோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஃபோட்டோ உங்களால் போட்டுற முடியுமா? நம்ம அந்த நிறுவனத்தை நம்ம குறை சொல்ல, நம்ம அவங்கள திட்டவே இல்லை.
அவங்க அந்த காப்பிரைட்டை ஒழுங்காக இருக்காங்க
ஆக்சுவலாக காப்பிரைட் விஷயத்தில் என்னென்ன சட்டப்படி செய்யணுமோ அதுக்கு அந்தந்த அமைப்பு கிட்ட அந்த பொறுப்பை அவங்க விட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து OH சினிமாவில் வந்து ஒரு சன் பிக்சர்ஸோட ஒரு ஏதோ ஒரு கிளிப்பை யூஸ் பண்ணிட்டீங்க, உடனே கலாநிதி மாறன் நேராக ஓடி அந்த கேஸ் போடுறாரு. இல்லை, அவர் யார்கிட்ட பொறுப்பை படிச்சிருக்காரு, அவங்க ஆட்டோமேட்டிக்காக அடிக்குது அது இல்லையா?
அந்த நிறுவனம்.
இதையெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. ஆனால் இளையராஜா அவருடைய பொருளுக்கு, அவருடைய அறிவு சார்ந்த ஒரு சொத்துரிமைக்கு அந்த உரிமை கோரும்போது உங்களுக்கு எல்லாம் வந்து எரியுது. ஏன்னா
இல்லை, அந்த கூலியோட டீசரில் அவர் கேட்கறது வந்து அந்த பாடலுக்கு தானே, அந்த இது செண்பகமே செண்பகமே அந்த டிஸ்கோ.
அந்த DISCO disco டிஸ்கோன்றத ஒரு பாட்டாகவே அவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த ஆடியோ, அது ஆடியோ வந்து வீடியோ ஃபார்மில் விட்டாங்க. அதில் அந்த DISCOங்கிறத ஒரு தீம் மியூசிக்கே வந்து அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. சன் பிக்சர்ஸ் என்னென்ன காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு நிறுவனமா, இல்லை படம் எடுக்க முடியாமல் தடுமாறி நின்று இப்போ தான் ஏதோ ஒன்று எடுக்கிறாங்களா? பல நூறு கோடி செலவு பண்ணி படம் எடுக்கிறாங்க. ஒரு டைரக்டருக்கு இத்தனை கோடி சம்பளம், மியூசிக் டைரக்டருக்கு அத்தனை கோடி சம்பளம். நீங்கள் சொந்தமாக உருவாக்குங்க இல்லையா? நேரடியாக வந்து இதை உருவாக்குனது யார்? அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேளுங்க.
அனிருத் அனிருத் இல்லை இல்லை
இதை உருவாக்குன இளையராஜா கிட்ட போய் பர்மிஷன் கேளுங்க.
இல்லை, சன் டிவியை விட இப்போ அனிருத் தான் இதில் கவனம் எடுத்துருக்கணும்.
கண்டிப்பா. இப்போ அவருக்கு இந்த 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 வருஷன் எனக்கு வேணும்னு அவர் நினச்சா அவர் முறைப்படி அதை இயக்குனர் கட்டியோ தயாரிப்பாளர் சொல்லணும், சார் இது வந்து இன்னொருத்தரோட பாட்டு, இதை ரீக்ரியேட் பண்ணுன்ற டைரக்டர் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுங்க சார்னு கேட்கணும் நியாயமாக.
அனிருத் லோகேஷ் கனகராஜ்.
அந்த படம் தங்கமகன் படம், அதுக்கான ப்ரொடியூசர் வந்து ஆர்எம் வீரப்பா, சத்யா மூவிஸு. அவங்ககிட்ட நாங்கள் பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட இளையராஜா பர்மிஷன்லாம் அதை பயன்படுத்த முடியாது. அதுதான் காப்பிரைட் சட்டம், அதை மதிக்கணும். எல்லா உலகத்தில் அத்தனை நாடுகளிலும் நடைமுறையில் இருக்கிற சட்டம் அதுதான், அதை மதிக்கணும்.
பொதுவாக இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இளையராஜா இதில் எல்லாத்துக்குமே ஒரு பணம் கேட்குறாரு, எல்லாத்துக்குமே சொந்தம் கொண்டாடுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அதுதான் அதுதான் அது இந்த யானையை தடையை பார்த்த குருடன் கதை இருக்குல்ல, அந்த கதை இது. ஏன்னா இளையராஜா வந்து இசை அமைச்சு ஒரு நம்ம நண்பர் நம்ம சேனலுக்கெல்லாம் வருவார் சுரா, அவர் வந்து ஒரு படம், இந்த படத்தில் எல்லா படத்துலையும் எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட் பாட்டு. அந்த படத்தில் என்னருகே நீ இருந்தால் அந்த படத்துக்கு பேர். நீங்கள் இப்போ போய் பாட்டை கேட்டு பாருங்க, ஒவ்வொன்றும் அப்படி இருக்கும் மணிமணியான பாடல்கள். அந்த படத்தோட இயக்குனர் புதியவர், வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே படம் எடுக்கிறாரு. ராஜா சார் மியூசிக் தான் வேணுன்றாரு. அதனால் ராஜா சார்கிட்ட ஒரு அமௌண்ட்டு மஞ்சள் பையில் வந்து போட்டு முன்பணமாக கொடுத்து வைக்கிறார். அவரும் வந்து வாங்கிட்டு படத்துக்கு மியூசிக் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு, பாட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது பாட்டு. இப்போ படத்தை ரிலீஸ் பண்ண முடியல அந்த ப்ரொடியூசர், அந்த டைரக்டரால். ப்ரொடியூசர் டைரக்டர் அவரே தான். நேராக வந்து அவர் யார்கிட்டையும் போய் கேட்கல, திரும்ப ராஜா சார்கிட்டே வந்து நிற்கிறார். ஐயா அந்த மாதிரி வந்து என்னால் பண்ண முடியல, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்கல. அடுத்த செகண்ட் வந்து அவரோட உதவியாளரை கூப்பிட்டு இன்னொரு மஞ்சள் பையில் ஏதோ ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட் அப்படியே கையில் கொடுத்து எடுத்துன்னு போப்பா, படத்தை ரிலீஸ் பண்ணுப்பான்னு சொல்லிட்டார். இதில் இளையராஜா வந்து என்ன பேராசை அவருக்கு? இன்றைக்கி இருக்கிற மணிரத்னம்
அதே மாதிரி பல பல படங்களுக்கு அப்படி இலவசமாக பண்ணியிருக்காரு, பணத்தை குறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
பல படங்களுக்கு சொல்லலாம், இலவசமாக பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து பிரதாப் போத்தனை கேளுங்க, அவர் சொல்லுவார். பிரதாப் போத்தனுக்கு எத்தனை படம் வந்து அவர் மியூசிக் வெறும் இசைக்கலைஞர் பாட்டு இது கொடு போதும் எனக்கு தரவேணான்னு சொல்லியிருக்காரு. ஏன் முதல் மரியாதைக்கு சம்பளமே வாங்காம தான் அவ்வளோ பெரிய மியூசிக் அந்த படத்துக்கு அவர் சம்பளமே வாங்கலை. ஏன்னா அந்த படம் ஓடாதுன்னு நான் சொல்லிட்டேன், அது மீறி இது ஓடிடுச்சு, எனக்கு சம்பளம் வேணாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க. இப்படி பல இது. இப்போ அண்மையில் வந்து ஜான் மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரனோட சன், அவர் வந்து ஒரு வீடியோ சீரிஸ் பண்ணுறாரு இளையராஜா பற்றி, நடுவில் கொஞ்சம் இசையை காணும்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சம்பவத்தை அவர் விவரிக்கிறாரு. உண்மையிலே ரொம்ப கேட்கும் போதே வந்து நமக்கு ரொம்ப கூஸ் பம்பாக இருந்தது. எப்படின்னா, அவர் வந்து ஒரு படத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கார், படம் 80களில். அப்போது ஒரு மலையாள இயக்குனர், புது இயக்குனர், அவர் வந்து ராஜா சாரை பார்த்து அவர் படத்துக்கு மியூசிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் நேரடியாக அவர் கேட்க தயக்கமாக இருக்குது. ஜான் மகேந்திரன் மூலம் வந்து கேட்குறாரு. சரி வர சொல்லுன்றார். போனால் இளையராஜா வந்து அந்த அந்த புது இயக்குனரை சந்திக்கும் போது, சரிப்பா உன் படத்தை பார்க்குறேன், ஆனால் எனக்கு வந்து டைமே கிடையாது, பிஸி ஷெட்யூலு, படத்தை பார்க்குறேன், பிடிச்சிருந்தா முழுசாக பார்க்குறேன், முழுசாக பார்த்த பிறகும் பிடிச்சிருந்தா மியூசிக் பண்ணலாம், என்றைக்கு நான் அப்புறம் சொல்கிறேன் போயிட்டு வா அப்படின்ட்டு அடுத்த நாளே படத்தை போட சொல்கிறாரு. படம் பார்க்குறாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அந்த இயக்குனர்கிட்ட வந்து சரி மற்றதை வந்து கல்யாணக்கிட்ட வந்து பேசிக்கன்றார். கல்யாணன்றது சாரோட உதவியாளர்.
ஆனால் அப்போ தான் சொல்கிறாரு, சார் எங்கிட்ட இந்த படத்துக்கான நீங்கள் கேட்குற இசைக்கான பட்ஜெட் எங்கிட்ட இல்லைன்றார். அவர்கிட்ட போகிற எல்லாரும் சொல்கிறது அது. நானே வந்து 2 முறை அதை அனுபவப்பட்டிருக்கேன். உடனே வந்து அவர் ஒன்றும் பெருசாக வந்து அலட்டிக்கவே இல்லை. சரியா பரவாயில்ல, உன்னால் எவ்வளோ கொடுக்க முடியும்னு கேட்குறாரு. அந்த ஆள் ரொம்ப மீகராக ரொம்ப சின்ன அமௌண்ட்டு சொல்கிறாரு. சார் பரவாயில்ல பார்த்துக்கலாம், நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மியூசிக் பண்ணிட்டார். அவருக்கு அது சம்பளமே வாங்கலை. அந்த படத்துக்கு அவர் சம்பளமே வாங்கலை. அந்த இசைக்கலைஞருக்கான ஊதியத்தை மட்டும் கொடுக்க சொல்லிட்டாரு. படத்தை ஃபுல் மியூசிக் பண்ணி கொடுத்துட்டாரு. படம் ரிலீஸ் ஆகுது. மம்முட்டி நடித்த ஒரு படம் அது. படம் ரிலீஸ் ஆகுது. போய் பார்த்தா அத்தனை பேர் வந்து படத்தோட இசையை கொண்டாடுறாங்க. ஏன்னா ராஜா சார் மியூசிக் தான் படத்தை ஹைலைட்டு. அந்த படத்தை வேறு ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுச்சு. படம் மிகப்பெரிய வெற்றி படம்.
படம் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக அது மாறிட்டு.
ஆமாம், மிகப்பெரிய வெற்றி படம். அந்த இடத்துல ராஜா சார் சம்பளம் இது மாதிரி இது ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவங்கள் சொல்லலாம்.
இப்போ அடுத்து வந்து இந்த மொழியா இசையா அப்படிங்கிற அந்த சர்ச்சை இருக்குல்ல, அது வந்து இப்போதான் தொடங்குதா, இது ஆரம்பத்துலேருந்தே இருக்காது?
இது ரொம்ப ரொம்ப பழசுங்க. கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்தான்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சமாச்சாரம் இது. இது ரொம்ப ஆரம்பத்திலே வந்து இது ஆரம்பிச்சிருச்சு. அது குறிப்பாக vairamuthu வந்து எப்போ இளையராஜாவோட வந்து பிரிஞ்சு வந்தாரோ அப்போ வந்து இவர் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டார். vairamuthu வந்து சாதாரணமான ஒரு கவிஞர் கிடையாது. அவர் கவிஞர், அதே நேரத்தில் ஒரு கலகமூட்டுற ஒரு நபராகவும் இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு எல்லா இடத்துலையுமே. நீங்கள் அவராக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார் ஒரு மேடையில், அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இளையராஜாவை வீழ்த்த 32 இசையமைப்பாளர்களை நான் உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லுவார். யாராவது இதை சொல்லி எப்படி எந்த
அது ரொம்ப பிரிவு இருக்கிற ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் அதை
இப்போ சொன்னதுங்க, இப்போ இந்த 2020 2022 இந்த காலகட்டத்தில் சொன்னது தான்.
இப்போ சொன்னேன்.
இளையராஜாவை வீழ்த்த நான் உருவாக்கிய இசையமைப்பாளர்கள் ஒரு பட்டியல் போடுறார். அந்த பட்டியலில் ஏஆர் ரஹ்மான், வித்யாசாகர், சங்கர் கணேஷ் எல்லாம் வராங்க. சங்கர் கணேஷ் இவரை உருவாக்குனார். சங்கர் கணேஷை கவியரசு கண்ணதாசன் வந்து வளர்த்து, கவியரசு கண்ணதாசன் எம்ஜிஆர் கிட்ட அறிமுகப்படுத்தி, எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் இந்த சங்கர் கணேஷ். அதனால தான் அவங்க பேர்ல என்ன போடுவாங்கன்னா, தேவரின் கவிஞர் வழங்கிய இசையமைப்பாளர்கள்னு அவங்க பேரை போட்டுப்பாங்க. அவரை வந்து இவர் தான் உருவாக்கணும்னு சொல்றாரு. அந்த மாதிரி பெரிய ஒரு லிஸ்டே வந்து வச்சிருக்காரு. அவருடைய பார்வை எப்படி இளையராஜான்னு வரும்போது,
இந்த பேச்சிலேயே கூட அவர் ரொம்ப கான்ட்ரவர்சியலாக அந்த கருத்தை முன்வைக்கல. ஒரு இடங்கள் சில இடங்களில் இசை வந்து வெற்றி பெறுறது மாதிரி இருக்கும், சில இடங்களில் மொழி வந்து வெற்றி பெறுறது மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு சமச்சீரான நிலையில் தான் அவர் பேசியிருப்பார். அந்த கடைசி சொல்ற வார்த்தை வந்து ஞானியா ஐயா
அதான் அந்த இடத்துல நீ ஞானியா அஞ்ஞானியான்னு கேட்டது வந்து இது இவ்வளோ ஆர்கியூமெண்ட்டுக்கும் என்ன காரணம், இதனுடைய நோக்கம் என்னங்கிறது அந்த கடைசி 2 வார்த்தையை வந்து வச்சு முடிச்சுட்டேன்.
அது அது வந்து ஒரு சர்ச்சையா மாறு
நீ அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. நீ இப்போ ஏன் அந்த வார்த்தையை அந்த இடத்துல ஏன் பயன்படுத்துகிற, யாரை நீ டார்கெட் பண்ணி அதை சொல்கிற? எல்லாருமே அந்த கேள்வி கேட்பாங்க இல்லையா? பேலன்ஸ்டாக தான் பேசினார். அந்த நிகழ்ச்சிக்கு நானே உங்களுக்கு போயிருந்தேன். பேலன்ஸ்டாக பேசுகிற மாதிரியே பேசி கடைசியில் ஒரு குத்து வச்சுட்டார் அவர். அதுதான் இப்போ அவருக்கு பூமராங்க அவருக்கு எதிராக திரும்புது. பலர் வந்து இந்த இரண்டு பேருடைய அந்த தனிப்பட்ட சண்டைன்னு இருக்குல்ல, அதாவது மொழியா இசையான்னு வந்தால் இளையராஜாவே சொல்லுவார் மொழி தான் முக்கியம்னு சொல்லுவார். ஏன்னா இந்த தமிழ் மொழியை மிக செழுமையாக இந்த திரை இசையில் பயன்படுத்தின கவிஞர்களில் கலைஞர்களில் முக்கியமான இளையராஜா தான். கவியரசு கண்ணதாசன் காலம் வேற, ஆனால் இதே கவியரசர் வந்து இவர் இளையராஜாவோட இணைந்து பணியாற்றிருக்காரு. அதே போல் பல இசை பாடலாசிரியர்கள் வந்திருக்காங்க. பல பாடல் கிட்டத்தட்ட 350 பாடல்களுக்கு மேலே வந்து இவர் பயன்படுத்தியிருக்கார் இளையராஜா. அத்தனை பேர்கிட்டயும் அவர் சொல்கிற ஒன்றே ஒன்று தான், மொழி வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்.
இப்போ கூட சமீபத்தில் ஒரு ட்விட்டரில் ஒரு வீடியோ கிளிப்பிங் மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு சாதாரண வரி இளையராஜா சொல்கிறாரு, அது எல்லாரும் சாதாரணமாக கேட்குறாங்க. அதை இசையோடு சேர்த்து சொல்லும்போது அப்படி அந்த வரியா அப்படின்னு அவங்க எல்லாம் வியப்படைகிறாங்க.
ம் ம்
அந்த இசையோடைய அந்த இதை வந்து மொழி முக்கியம், அந்த இசை சேரும்போது அது இன்னும் மேலே இடத்துல போகுது.
ஏன்னா இந்த மொழியோட தொன்மை அவருக்கு தெரியும், இந்த மொழியோட முக்கியத்துவம் இளையராஜாவுக்கு தெரியும். எப்படின்னா அவரே ஒரு நல்ல பாடலாசிரியர், அவரே கவிஞர், அவரே வந்து செய்யுள் எழுதக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் புலமை படைத்தவர். அப்படி இருக்கிறதுனால தமிழ் அந்த பாடல்களில் ஒரு பிழை கூட வராத அளவுக்கு நீங்கள் இளையராஜா இசையமைச்ச அத்தனை பாடல்களும் பாருங்கள், எங்கேயுமே வந்து உச்சரிப்பு பிழை வந்து வராது. கவிஞர் இவர் பாடகர் ஜேசுதாஸ் தான் அதில் அடிக்கடி சிக்கிறவர். அவர் நீங்கள் 2002 மலேசியாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் MS விஸ்வநாதே வந்து சொல்லியிருப்பார், நினைவாடை சிலை செய்த பாட்டுக்கு வந்து தெருக்கோயிலே ஓடி வந்து தான் பாடினார். நானும் பல முறை அதை சொல்லி பார்த்தா அவர் கேட்கவே இல்லை.
திருக்கோயிலே
ப்ரொடியூசரை கூப்பிட்ட முக்தா சீனிவாசனை கூப்பிட்டு, ஐயோ உங்கள் படத்தோட தளபதி இவ்வளோ தான், அது தெருக்கோயிலேருந்து தான் வரும், எங்கேயோ தெருக்கோயிலை பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறார் எம்எஸ்வி.
திருக்கோயில் தானே அது,
ஆமாம், திருக்கோயில்ன்றத தெருக்கோயில்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு இசையமைப்பாளரால் அதை மாற்ற முடியல. அவர் பெரிய இசையமைப்பாளர் அப்போ எம்எஸ்வி இருந்தும் கூட ஏசுதாஸ் அவரால் திருத்த முடியல. ஆனால் இங்கே இளையராஜா கிட்ட வந்தால் 100 வாட்டினாலும் அவர் திருத்தம் சொல்லுவார். 100வது வாட்டி நீ சரியாக பேசினா அதை பாடினா தான் அவர் ஒத்துப்பார். நீங்கள் அதை லைவாக கச்சேரிகளில் பார்த்தா கூட தெரியும், தப்புன்னு வந்துருச்சுன்னா இளையராஜா ஒத்துக்கவே மாட்டார். அவர் அந்த அளவுக்கு மொழி மேலே பற்றுள்ள ஒருத்தர். மொழியா இசையா அப்படின்னு கேட்டால் இளையராஜாவை சொல்லுவார், தமிழ் மொழி தான்டா முக்கியம்னு சொல்லுவார். அவர் அந்த மாதிரி இதுக்காக வந்து இந்த வீம்புக்காக இந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஆனால் இந்த விவாதத்தை இவங்க எங்கே கொண்டு போய் வைக்கிறாங்கன்னா இளையராஜாவை வைரமுத்துவான்னு வைக்கிறாங்க.
தனி மனித.
அப்படி வைக்கும்போது வந்து ஆப்வியஸ்லி இளையராஜா தான் ஒஸ்தி, இளையராஜா தான் உயர்வானவர், அதுதான் பிரதானம் அப்படின்னு எல்லாருமே சொல்லிருவாங்க. ஸோ அவர் தான் மடைமாற்றம் பண்ணது, இதை vairamuthu தான் மடைமாற்றம் பண்ணுறார். மொழியா இசையா அப்படின்னு கேட்டு நானா இளையராஜாவா அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு.
இப்போ இந்த கடந்த 10 நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த மொழியா இசையாங்கிற ஒரு சர்ச்சை தான். அதுவும் யூடியூப்ல பல்வேறு சமூக வலைதளங்களில் இதை பற்றியான விவாதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இளையராஜாவோட பாடல்கள்லாம் அவங்கவுங்க கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஓஞ்சது மாதிரி இருக்குது. இப்போ ஒரு அமைதியான நிலைக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓஞ்சது மாதிரி இல்லது. ஆக்சுவலாக என்னன்னா பல பேர் வந்து அறியாமையில் பல கருத்துக்களை இளையராஜாவுக்கு எதிராக சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க இப்போ. ஸோ இப்போ எப்படின்னா விஷயம் தெரிஞ்சு எழுதுறாங்கல்ல, அப்படி எழுதுகிற அத்தனை பேருமே இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி நாட்டாய்மைகளை முன்னாடி வந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்க தள்ள நறுக்குன்னு ஒரு கொட்டு வைக்கிறாங்க. நீ பேசுறது தப்புடா, உண்மை என்னன்னு தெரியாமல் பேசுகிற. இளையராஜா எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்கு தேவையானவர், அவருடைய பங்களிப்பு என்ன, vairamuthu எந்த அளவுக்கு முக்கியமானவர், அவருடைய பங்களிப்பு என்ன, இது எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு பேசுங்க.
ரெண்டு பேருமே பெரிய ஆளுமைகள் தான். ரெண்டு பேருமே நம்ம வந்து இல்லை மலினமாக ரெண்டு பேருமே நம்ம பேசிட முடியாது.
யாருமே மறுக்க முடியாது புத்தனுங்க. ஆமா,
ரெண்டு பேருமே ரொம்ப ரெண்டு பேரும் சமமாக இருக்கிற ஒரு நிலையில தான் நம்ம பேசணும்.
ஆனா ஒன்று இன்னொன்று, இப்போ gangai amaran நடுவில் வந்துட்டார்ல, அதில் வந்து நான் எந்த தப்பையுமே வந்து நான் பார்க்கல. ஏன்னா நியாயமாக அவங்களுக்கான ஆதங்கம் அது. அதாவது 1980ல் இவர் பாட்டு எழுத வர்றாரு. அன்னைக்கு இளையராஜா இருந்த உயரம் என்னன்னா, பாலு மகேந்திரா சொல்றார், நான் முதல் படம் பண்ணும்போது தான் இளையராஜா அறிமுகமாகிறார். இவரை எப்படியாவது நம்ம படத்துக்கு பயன்படுத்துன்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். எனக்கு நான் அதுக்கப்புறமா எனக்கு 3வது பட வாய்ப்பு வருது. அப்போ இளையராஜா கிட்ட போனால் அவர் 100வது படம் பண்ணுறார். எப்படி பாலு மகேந்திரா அறிமுகமான அதே வருஷம் இவர் அறிமுகமானார். பாலு மகேந்திராவுக்கு 3 படம் தான் முடிஞ்சிருக்கு.
ஆனால் அவர் 100 படம் பண்ணிட்டார் அவர்.
3 படம் தான் பாலு மகேந்திராவுக்கு. ஏன்னா இவர் அதே 4 வருஷத்தில் 100 படம் பண்ணிட்டார். அப்போ அவரோட எவ்வளோ பிஸி ஷெட்யூல். அந்த நேரத்தில் vairamuthu வந்து பாட்டு எழுத வராரு. யாராக இருந்தாலும் இப்போ பாரதி ராஜான்னு ஒருத்தர் கூப்பிட்டாராம இருந்திருந்தாலும் இந்த vairamuthu அவர் யூஸ் பண்ணி கூட மாட்டார். அதனால vairamuthu அந்த பழைய காலத்தை நினச்சி பார்க்கணும். நீங்கள் அந்த முதல் பாட்டு எழுதின காலத்தில் அதே படத்தில் இதை விட பிரமாதமான பாட்டு எழுதியிருக்கார் வாலி சார். மடை திறந்து தாவு நதியில் அவர் எழுதியிருக்கார். தூரத்தில் நான் கன்ற உன்முகம்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கார் பஞ்சநாசா. அதே போல் பூங்கதவை தாழ்த்திறவைன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு gangai amaran. இன்னும் இந்த பாட்டுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பாட்டா இது. இந்த பாடலோட கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த ஒரு பாட்டோட கட் பண்ணி விட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் உங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்தது யாருன்னா GM Kumar. அவரை வச்சு படம் பண்ண GM Kumar சொல்கிறாரு, அவர் அறுவடை நாள் ஒரு படம் பண்ணி முடித்த பிறகு பல ஆட்கள் வந்து கேட்குறாங்க, ஆனால் எனக்கு இளையராஜா மியூசிக் வேணும், அவர் இருந்தால் தான் படம் பண்ணுவேன் அப்படின்னு இவர் சொல்கிறார். அதே போல் இளையராஜா கிட்ட பல தயாரிப்பாளர்கள் அடுத்து யாராவது புதுசாக படம் பண்ணுறாள் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அவர் GM குமாரை அறிமுகப்படுத்துகிறார். இப்படி ரெண்டு பேரும் வந்து இது பண்ண நேரத்தில் ஒரு படத்துக்கு வந்து இவரை ஒப்பந்தம் பண்ணுறாங்க GM குமாரை. அந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக்கு, படத்தோட தயாரிப்பாளர் தமிழ்மணின்னு சொல்லி அழகன் தமிழ்மணின்ட்டு அவர்கிட்ட இளையராஜா போட்ட ஒரே கண்டிஷன்னா, நான் மியூசிக் பண்ணுறேன், குமார் டைரக்ட் பண்ணுறார், எல்லா பாட்டும் vairamuthu தான் எழுதணும், vairamuthu தான் எல்லா பாட்டும் எழுதணும்னு கண்டிஷன் போடுறாரு.
அந்த காலகட்டம் அப்படிதான் இருந்தது. அவங்க
அவர் ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாருன்னா, நான் சில பேருக்கு வாக்கு கொடுத்துட்டேன்பா, உன் தம்பி கூட வாக்கு கொடுத்துருக்கேன் பாட்டு எழுத சொல்லி, நீ ஒரே ஆளுக்கு பாட்டு கொடுத்தா எப்படின்னு கேட்குறாரு. vairamuthu எழுதலாம் நான் படம் பண்ண மாட்டேன்றார். சரி பரவாயில்ல போன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். வைரமுத்துக்காக பட வாய்ப்பு இழந்துட்டார் இளையராஜா.
அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் தான் அவர். அதனால கங்கை அமரனுடைய ஆதங்கத்தில் நியாயம் இருக்கு. என்னால் வளர்ந்த, எங்களால் வளர்க்கப்பட்டவர், எங்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு
ஆனால் அவர் இப்போ கங்கை அமரன் பேசுறதுல ஆதங்கம் இருந்தால் கூட கொஞ்சம் அதிகமாக பேசுற மாதிரி இருக்கு. ஒரு பொலிட்டிக்கலாக அவர் பேசுற மாதிரி இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக அந்த கோபம் இருக்கும் புத்தன், கண்டிப்பாக அந்த கோபம் இருக்கும் எல்லாருக்குமே. நீங்கள் யோசிச்சு பாருங்க, சாதாரணமாக இளையராஜா விட்டுருங்க, கங்கை அமரன் விட்டுருங்க, vairamuthu விட்டுருங்க, நம்ம இங்கே சாதாரணமாக நம்ம ஒருத்தருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்போம். இன்னைக்கு பெரிய ஆளாக இருப்பார், நம்மளை கேவலப்படுத்துவார். நீங்கள் அப்போ என்ன நினைப்பீங்க? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த வார்த்தையை தான் வந்து கங்கை அமரன் அங்கே பயன்படுத்திடுறோம். நம்ம அதை அப்படி தான் பார்க்கணும். அதனால் vairamuthu வந்து தயவு செய்து அமைதினா இது தேவையில்லாத சர்ச்சை. இனி என்ன ஆக போகுது? ஒரு காலத்துலேயும் நீங்கள் இன்னொரு வாட்டி போய் அவருடைய இசையில் பாட்டு எழுத போகிறதே இல்லை. அவர் அதுக்கான இடத்த கொடுக்கவே மாட்டார். அது தெரிஞ்சிருச்சு இல்லையா? தெரிஞ்சும் கூட அவங்க பையன் வந்து வாய்ப்பு தர்றாரு, யுவன் சங்கர் ராஜா வாய்ப்பு தர்றாரு. இதை வந்து பெருந்தன்மையை எடுத்துக்கிட்டு நீங்கள் பாட்டு வந்து கடந்து போகணுமே தவிர இன்னும் கூட வந்து சிறுபிள்ளைத்தனமாக தானாக ஒரு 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 கழகத்தை உண்டாக்குறது, அதில் வந்து அடுத்தவங்களை உள்ளே இழுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை அவர் செய்யக்கூடாது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.